அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். சென்ற வீடியோவில் சொன்ன மாதிரி நீங்கள் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னீங்க. நாங்கள் நிறைய பேர் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி சப்ஸ்கிரைப் நிறைய பேர் பண்ணியிருக்கீங்க. அதுக்கும் இப்போ புதுசாக வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே தெரிகிற அந்த சிவப்பு பட்டனை அமுக்குனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன், அதாவது மணி போன்ற சிம்பிள், அதையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வார பலன்கள், அதாவது ஏழாம் தேதி பதினோராவது மாதம் ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு வரையிலான இந்த வார பலன்களை இந்த வீடியோலாம் பார்க்க போகிறோம். சுவாதி திங்கட்கிழமை இவ்வளோ நாள் ஏற்பட்டிருந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகுது அப்படிங்கிற ஒரு சந்தோஷமாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாகும். அதாவது இன்றைக்கி வந்து மன தெம்போட, மன தைரியத்தோட, மன நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை இட விஷயத்தில் நன்மை, அதாவது இடம் விற்கணும்னு நினச்சவங்களுக்கு விற்கக்கூடியதும் பண வரவு உண்டு. நல்ல தகவல்கள் கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். உங்களுடைய நண்பர்கள் மூலமாக இன்றைக்கி உதவி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். புதிய தொடர்பு அல்லது காதலர்களுக்குள் சந்தோஷமான சூழ்நிலை உருவாகக்கூடிய நாளாக அமையும். புதன்கிழமை ஸ்கின் சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது ஸ்கின் பிரச்சனை ஏற்கனவே இல்லை இருக்கிறவங்களுக்கு அதிகமாகக்கூடிய சூழ்நிலையும் உருவாகலாம். பண வரவை எதிர்பார்த்திருந்தவங்களுக்கு இன்றைக்கி நல்ல தகவல்கள் கிடைக்கும். தொழில் அமையாமல் இருந்தவங்களுக்கு தொழில் சம்பந்தமான ஒரு தகவல் உங்களுக்கு வந்து சாதகமான பலனை தரக்கூடிய அமைப்பு உண்டு. வியாழக்கிழமை உங்களுடைய குழந்தைகள் மூலமாக, பிள்ளைங்கள் மூலமாக ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி வந்து பொதுவாக முடிந்தால் உங்களுடைய பூர்வீக கோயில் சென்று வருவது நல்ல பலனை கொடுக்கும். சில மாற்றங்களை உங்களுக்கு நன்மையாக கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். இன்றைக்கி வந்து பொதுவாகவே நன்மை தரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். வெள்ளிக்கிழமை தொழில் மூலமாக, அதாவது தொழில் அமையாமல் இருந்தவங்களுக்கு தொழில் கிடைக்கிறது, இல்லை தொழில் எதிர்பார்த்த இந்த பண வரவு இல்லாமல் இருந்தவங்களுக்கு பண வரவு கிடைக்கிறது. இன்றைக்கி தொழில் மூலமாக நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல இருந்த நெருக்கடி, மன உளைச்சல்லாம் குறையக்கூடிய நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் சந்தோஷம், அன்பு கூடும். சனிக்கிழமை நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு வந்து இன்னைக்கு ஹெல்ப் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை பார்க்குற இடத்துலையும் பார்த்திங்கன்னா சக ஊழியர் உங்க கூட வேலை பார்க்குறவங்களால இன்றைக்கி ஏதாவது ஒரு பயன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. தொழிலில் பண வரவு ஏற்படுத்தக்கூடிய பண வரவு ஏற்படக்கூடிய நாளாக அமையும். ஞாயிற்றுக்கிழமை உங்களுடைய உணவின் மூலம், அதாவது சாப்பாட்டில் ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு வந்து கண்ணில் பிரச்சனைகள் ஏற்படலாம். இன்றைக்கி வந்து வீட்டில் சில டென்ஷனான சூழ்நிலைகள் உருவாகலாம். அமைதி காப்பது நலம். இந்த வாரத்தில் வந்து துர்க்கையம்மன் கோவில் வழிபாடு வந்து உங்களுக்கு சிறப்பு. சிவப்பு நிறத்தை தவிர்த்து கொள்ளவும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.